இந்த சமவெளிகள் என்பது இந்த பாருங்கள், அங்கே வந்து மரம் இருக்குது, இங்கே வந்து மரம் இல்லை. அப்புறம் இங்கே மரம் இருக்குது, அப்புறம் அங்கெல்லாம் சமவெளிகள் இருக்குது, மரம் இல்லை, தூரமாக மரம் இருக்குது. அப்போ இந்த சமவெளிகள் இருக்குதுல்ல, இது வந்து மனிதர்களின் கண்டுபிடிப்பு, இயற்கையானது கிடையாது. எப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னா, உலோகங்கள் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான், இரும்பெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இரும்பாலான ஆயுதங்கள் கருவிகள்லாம் செஞ்சு மரங்களை வெட்டுறாங்க. மரங்களை வெட்ட முடியுங்கிறதே உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் தெரியும், மனுஷங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் மரங்களை வெட்ட முடியுங்கிறதே தெரியாது. அப்போ அதன் பிறகு தான் இங்கேயும் மரங்கள் இருந்திருக்கும் கற்காலத்தில், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில். அந்த உலோகங்களை கண்டுபிடிச்சிட்டு மரங்களை வெட்டி சமவெளிகளை உருவாக்குறாங்க. அப்போ கண்டுபிடிக்கிறாங்க, சமவெளிகளை கண்டுபிடிக்கிறார்கள் மனிதர்கள். இயற்கை கூட காட்டுத்தீ மூலமாக, அந்த காட்டுத்தீ மூலமாக சமவெளிகளை உருவாக்கும். காடுகள்லாம் எரிஞ்சு போனால் சமவெளிகள். ஆனால் அது இயற்கையின் கண்டுபிடிப்பு, இயற்கையோட. ஆனால் அது நம்மளால் முடியலையே, மனிதர்கள் விருப்பப்பட்ட இடத்துல சமவெளிகளை உருவாக்க முடியல. எல்லா பகுதியிலையும் காட்டுத்தீ வராது. அப்போ இந்த மாதிரி பகுதியெலாம் காட்டுத்தீ வராதுன்னா அப்போ இங்கே எப்படி சமவெளிகளை நான் உருவாக்குறது? அப்போ உருவாக்க முடியுங்கிறதே மனுஷங்களுக்கு தெரியாது. உலோகத்தை கண்டுபிடிச்ச பிறகு தான் அப்புறம் கத்தி, அருவா, ஈட்டி, கடப்பாரை, வெட்டருவா, இது மாதிரி கோடாரி இதெல்லாம் கண்டுபிடிச்சி மரங்களை வெட்டுறாங்க. ஓ, மரங்களை வெட்ட முடியுமா அப்படிங்கிறதே அவங்க உலோகத்தை கண்டுபிடிச்ச பிறகு தான். அப்போ தான் சமவெளிகளை உருவாக்குறாங்க. சமவெளிகளை எதற்காக உருவாக்குறாங்கன்னா, சமவெளி தான் பாதுகாப்பானது. அடர்ந்த காடுகளுக்குள்ளே வந்து புலி எந்த பக்கம் இருந்து வருது, சிறுத்தை எந்த பக்கம் வருது, கரடி எந்த பக்கம் வருதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி சமவெளிகள் தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு. சமவெளிகளில் குடியேற வேண்டும், காடுகளில் குடியேறக்கூடாது, அது ஆபத்தான பகுதி. அப்போ சமவெளியை தனது பாதுகாப்பிற்காக மனிதர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். மேலும் தங்களுக்கு தேவையான உணவை அதில் அந்த நிலத்தை பண்படுத்தி, சமவெளியை பண்படுத்தி உணவை விளைவிப்பதற்கும் அந்த சமவெளி மனிதர்களுக்கு பயன்படுகிறது. இப்போ சமவெளி என்பது மனிதர்களின் ஒரு கண்டுபிடிப்பு, உலோகங்கள் என்கிற கண்டுபிடிப்பினால் விளைந்த ஒரு கண்டுபிடிப்பு. உலோகங்களே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட இருக்கிற உலோகங்களே இப்போ நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா திரும்பவும் வந்து சமவெளிகளை நம்மளால் உருவாக்க முடியுமா? உங்கள்கிட்ட கோடாரி இல்லை, அருவா இல்லை, திரும்ப அந்த சமவெளிகளை பாதுகாக்க முடியுமா? இப்போ சமவெளியாக இருக்கிற பகுதிகளில் மரங்கள் வளர ஆரம்பிக்கும். அப்போ வேரோட சின்ன சின்ன செடியாகவே இருக்கும்போது பிடுங்கி போடணும். நமக்கு தேவையான மரங்களை வளர்த்தா கூட அந்த மரங்களை பிற்பாடு நம்மளால் வெட்டக்கூட முடியாது. ஒரு மாமரத்தை வளர்த்தா கூட பிற்பாடு நம்மக்கிட்ட வந்து கோடாரி அருவா எதுவுமே இல்லைன்னா அந்த மரத்தை கூட வெட்ட முடியாது. அந்த மாதிரியான ஒரு சிரமங்கள் எதிர்காலத்தில் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. அப்போது இயற்கையோடு அணிஞ்சு நம்ம வாழ போகிறோம். எல்லா தொழிற்சாலை எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிடும். பள்ளிக்கூடம், கல்லூரி, மின்சாரம் எல்லாமே நின்று போயிடும். அப்போ திரும்ப நம்மக்கிட்ட இருக்கிற உலோகங்கள், கைவசம் இருக்கிற உலோகங்கள் தான் நமது சொத்து. அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து அந்த உலோகங்கள் நம்மிடம் இருக்கும் வரைக்கும் தான் நாம் சமவெளிகளை பாதுகாக்க முடியும். உலோகங்கள் அனைத்தும் நம்ம கைவசம் வச்சுருக்கிற உலோகங்கள் வந்து உலோக உற்பத்தி எல்லாமே நின்றும். அப்புறம் உலோக உற்பத்தி நம்ம கைவசம் இருக்கிற உலோகங்கள் ஒரு ஒரு நூறு வருஷம் ஐநூறு வருஷம் இருக்கும். அதன் பிறகு அது வந்து பெரிய மழை வெள்ளம் வரும்போது காணாமல் போயிடும், திருடப்படும். இப்படி மனிதரிடமிருந்து நம்ம கைவசம் இருக்கிற அந்த கோடாரி, இரும்பு ஆயுதங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு இருக்கும். அதன் பிறகு மீண்டும் கற்காலம் போல் உலோகங்களே இல்லாத ஒரு காலம் வரும். அப்போது சமவெளிகள் என்பது அதை சமவெளிகளை பாதுகாப்பது, அதை உருவாக்குவது என்பது மனிதர்களுக்கு மிகப்பெரிய கடினம், சவாலான ஒரு விஷயம். மீண்டும் கற்காலம் வரப்போகிறது. அதற்கு இன்னும் ஒரு ஐநூறு வருடங்கள் ஆகும். ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவுகளும் செயலிழப்பதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பது, இன்னும் பதினைந்து வருடங்கள்.